அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய பேரருளால் ஆன்மீகம் தொடர்புடைய பல விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது முக்தி தரும் ஸ்தலங்கள்லேயே முதன்மையான ஸ்தலம் என்று சிவபெருமான் தன் திருவாய் மலர்ந்தருளிய ஒரு ஸ்தலம். இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் பிறவியே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு மரத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அழியாத புகழ் கிடைக்கும். இறந்தவர்களுடைய எலும்பை நதியிலே போட்டால் அது சில காலங்களில் கற்களாக மாறிவிடும். தீர்த்த கிணற்றில் இடுகின்ற செப்பு காசுகள் தங்கமாக மாறக்கூடிய அதிசயம் நடக்கின்ற ஒரு கோவில். இந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்துல ஸ்தலத்தில் சாணத்தில் புழுக்கள் வராது எத்தனை நாட்கள் ஆனாலும். இப்படி பல பல அதிசயங்கள் அற்புதங்கள் இருக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த சிவஸ்தலம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு எப்படி பேர் வந்துச்சு, இந்த ஊருக்கு எப்படி பேர் வந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஒரு காலத்தில் படைப்பு தொழிலை தொடர்ச்சியாக மேற்கொண்டிருந்த பிரம்மதேவர் சோர்வுற்று போகிறார். அதை பார்த்த பெருமாள் காமதேனுவை அழைத்து, இந்த படைப்பு தொழிலை நீ செய்வாயாக, அதற்கான சக்தியை சிவபெருமானை நோக்கி தவமியற்றி பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுகிறார். விஷ்ணுவுடைய கட்டளைப்படி தெய்வீக பசுவான காமதேனு கைலாயம் சென்று அங்கே சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றுகிறது. பல காலமாகியும் சிவனருள் சித்திக்கவில்லை. அங்கு வந்த தேவரிஷியான நாரதர் தான் வழிபட்ட தென் கைலாயம் என்கின்ற ஸ்தலத்தை பற்றியும் அங்கிருக்கக்கூடிய அற்புதங்களை பற்றியும் காமதேனுவிடம் சொல்லி, அங்கே சென்று காஞ்சிமா நதி அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானை நீ வழிபடும் பொழுது உனக்கு சிவனருள் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி வழிகாட்டுகிறார். தேவரிஷியோட வழிகாட்டுதலின்படி காமதேனுவானது தன் கன்றான பட்டியுடன் இந்த காஞ்சிமா நதிக்கு அருகிலே சிவபெருமான் ஆதிலிங்க ஸ்வரூபமாக புற்று வடிவமாக குடிகொண்டிருந்த இந்த ஸ்தலத்திற்கு வருகிறது. இங்கே சிவபெருமான் குடிகொண்டிருப்பதைக் கண்டு தினமும் பாலை சொரிந்து கடும் தவம் இயற்றி வழிபடுகிறது காமதேனு. ஒரு நாள் விளையாட்டாக அந்த காமதேனுடைய கன்றான பட்டி தன்னுடைய காலால் அந்த புற்றை இடறி விடுகிறது. புற்று உடைந்து விடுகிறது. இதை பார்த்து பதறிப்போன காமதேனு சிவபெருமானிடம் மன்னிப்பு வேண்டி நிற்கிறது. அங்கே அவர்கள் முன்னால் காட்சி கொடுத்த சிவபெருமான், உன் கன்றின் குளம்படி தழும்பை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த ஸ்தலம் முக்தி தரும் ஸ்தலங்களில் முதன்மையான ஸ்தலம் என்பதால் நீ கேட்ட வரத்தை திருக்கருகாவூர் சென்று நீ தவம் இயற்றும் பொழுது நான் அங்கே வந்து வழங்குகிறேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய நினைவாக இந்த ஊர் காமதேனுபுரி என்று அழைக்கப்பெறும். அதோடு உன் கன்றின் நினைவாக இது பட்டிபுரி என்றும் இங்கே எழுந்தருளியிருக்கும் நான் பட்டீஸ்வர சுவாமி என்கின்ற பெயரிலும் திருநாமத்திலும் அழைக்கப்பெறுவேன் அப்படின்னு அருள் புரிகின்றார். இந்த அற்புதமான சிவஸ்தலம் எங்கே இருக்குது தெரியுங்களா? கோவைக்கு அருகில் இருக்குங்க. பேரூர் அப்படிங்கிறது இந்த இடத்துடைய பெயர். இங்கே இருக்கக்கூடிய பட்டீஸ்வர சுவாமி தான் இத்தனை அற்புதத்திற்கு சொந்தக்காரர்.
இந்த கோவிலில் எத்தனையோ அற்புதங்கள் இருக்குது. இதில் ஒரு முக்கியமான அற்புதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கோவில்களில் நடராஜர் நடனம் ஆடுகின்ற கோலத்தில் இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் நடனம் முடிய போகின்ற நிலையிலே, அதாவது திருப்பாதத்தை மிகவும் தாழ்வாக வைத்து, அதாவது காலை இறக்கக்கூடிய நிலையிலே வைத்து காட்சி கொடுக்கின்றார் இங்கே நடராஜமூர்த்தி. மற்ற கோவில்கள் எல்லாம் வருஷத்தில் ஆறு நாள் தான் நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் நடராஜருக்கு வருஷத்தில் பத்து நாட்கள் அபிஷேகம் நடக்கும். இந்த கோவிலை மேலை சிதம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிதம்பரத்துக்கு அடுத்தபடியாக திருவாதிரை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஸ்தலம் அப்படிங்கிறது வெகு சிறப்பு, மிகச் சிறப்பு. இங்கே சுவாமியோட அம்பிகை இரண்டு வடிவங்களில் காட்சி கொடுக்கிறார். ஒரு அம்பிகையின் பெயர் பச்சை நாயகி, இன்னொரு அம்பிகையின் பெயர் மனோன்மணி. இந்த பச்சை நாயகி அப்படின்னு பெயர் அம்பிகைக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாறு இருக்குது. பொருள் வேண்டி வந்த சுந்தரமூர்த்தி நாயன்மார் இந்த கோவிலுக்குள்ளே வர்றாரு. இறைவனையும் அம்மையையும் காணாமல் திகைத்து விடுகிறார். உடனே இவருடைய ஞான திருஷ்டியில் பார்க்குறார். அருகில் இருக்கக்கூடிய வயல்வெளியில் அம்மையும் அப்பனும் உழவன் உளத்தியாக மாறி அங்கே நாற்று நட்டு கொண்டிருக்கிறார்கள். உடன் அவர்களுடன் விஷ்ணு, லக்ஷ்மி, பிரம்மா, சரஸ்வதி, தேவாதி தேவர்கள் எல்லாம் அங்கே நீர் பாய்ச்சி கொண்டு இருக்கிறார்கள். முருகப்பெருமான் விவசாய சிறுவனாக, விவசாய குடி சிறுவனாக மாறி மீன்களை பிடித்து தூக்கி வீசிக்கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார். அம்மையும் அப்பனும் தங்களுடைய திருப்பாதத்தை சேற்றிலே வைத்து நாற்று நட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த திருவிளையாடலை வந்து வருடா வருடம் ஆனி மாதத்தில் நாற்று நடும் திருவிழா அப்படிங்கிற பெயரில் இன்றும் கொண்டாடப்படுகிறது. இதை பார்த்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அம்மையையும் அப்பனையும் கோவிலுக்கு அழைக்கின்றார். ஆனால் அவர்கள் வர மறுக்கிறார்கள். உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்பனுடைய, அதாவது சுவாமியுடைய ஜடாமுடியை பிடித்து இழுத்து கொண்டு வந்து கோவிலிலே விடுகிறார். சுவாமியுடைய ஜடாமுடியை பிடித்து இழுக்க முடியுமா? சுந்தரர் இழுப்பார். ஏனென்றால் சுந்தரமூர்த்தி தான் தம்பிரான் தோழராயிற்று, அதனால் அவர் இழுத்துட்டு வர முடியும். இழுத்து கொண்டு வந்து கோயிலில் விடுறார். அப்புறம் பதிகம் பாடுகிறார். சிவபெருமான் அவருக்கு பொருளை அருள்கிறார். இப்படி ஒரு சிறப்பு பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். அம்மை விவசாய குடி பெண்ணாக மாறி அங்கே நாற்று நட்டதால் பயிர்களுடைய நிறமான பச்சை நிறத்தை பெயரில் கொண்டு பச்சை நாயகி என்ற பெயரோடு அருள்கின்றார். தேவார மூவர்களும் அனைவரும் சமயப்பெரியவர்கள் அனைவரும் பாடிய ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த திருத்தலத்தில் நடராஜருக்கு இன்னொரு சிறப்பு உண்டுங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய நடராஜர் மகிழ்ச்சியான முகத்தோற்றத்தோடு இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் குறும்பு சிரிப்போடு காட்சி கொடுப்பார். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அது மட்டும் இல்லை, இது முக்தி தரக்கூடிய ஸ்தலம், ஞான ஸ்தலம் அப்படிங்கிறதுனால பொதுவாக அனைத்து இடங்கள்லையும் சுவன வாகனத்தோடு காட்சி கொடுக்கக்கூடிய பைரவர் இங்கே சுவன வாகனம் இன்றி ஞான பைரவராக காட்சி கொடுக்கிறார். இதில் சொல்ல முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு அஸ்வதி நட்சத்திரத்துக்கும் மேஷ ராசிக்கும் உரிய பைரவர் இந்த பைரவர். இங்கே இருக்கக்கூடிய பைரவரை மேஷராசியினரும் அஸ்வதி நட்சத்திரத்தை நட்சத்திரமாக கொண்டவர்களும் கண்டிப்பாக வழிபட வேண்டும். இந்த கோவிலில் இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு எதிரில் இருக்கக்கூடிய புளிய மரத்தில் விளையக்கூடிய கனிகளை எடுத்து அதில் இருக்கக்கூடிய விதைகளை நீங்கள் எங்கே ஊன்றினாலும் அது முளைப்பது கிடையாது. அதனால் இதுக்கு பிறவா புளி அப்படிங்கிற பேர். இந்த ஸ்தலத்தில் சிவபெருமானை தரிசிப்பவர்களுக்கு பிறவியே இருக்காது அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி இங்கே இரவா பனை என்ற ஒன்று உண்டு. இந்த இரவா பனைக்கு முன்னாடி நின்று வழிபட்டால், அங்கே இருக்கக்கூடிய பட்டி விநாயகரை வழிபட்டு இரவா பனைக்கு முன்னால் நின்று வழிபட்டால் அவர்களுக்கு நிலைத்த புகழ் கிடைக்கும், இரவாத புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். காஞ்சிமா நதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நொய்யல் ஆற்றுக்கு பக்கத்தில் வடகைலாயம் என்கின்ற இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டு தீர்த்தம் முக்கியமானது. ஒன்று பிரம்ம தீர்த்தம், இன்னொன்று குண்டிகை தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் அந்த காலத்தில் செப்பு காசுகளை இடுவது வழக்கம். அப்படி இடப்படக்கூடிய செப்பு காசுகள் சில காலம் கழித்து பொன்னாக மிளிருமாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த இரு தீர்த்தங்களையும் தூர்வாரி இருக்கிறார்கள். அப்பொழுது அதுக்குள் இருந்த செப்பு காசுகள் பொன்னாக மாறியிருக்கிறது, தங்கமாக மாறியிருக்கிறது. அதனால் அந்த நீரை ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். அதுக்குள் இருக்கக்கூடிய அந்த பௌதீக பொருட்களை, அந்த ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இதை வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. பண்ணும்போது அதை கண்டுபிடிக்க முடியல. அதனால் இது மனித அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொள்கிறார்கள். இப்படி அப்படி ஒரு சிறப்பு பெற்ற ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தலத்தில் சாணத்தில் புழுக்கள் வராது. சாணத்தில் கொஞ்ச நாள் ஆனால் புழுக்கள் வந்துடும். ஆனால் இங்கே இங்கே மட்டும் சாணம் காய்ந்து போகுமே தவிர அந்த சாணத்தில் புழுக்கள் தோன்றாது. இப்படி பல அற்புதங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். இன்னொரு மிகப்பெரிய அற்புதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இறந்தவர்களுடைய அஸ்தியை இந்த காஞ்சிமா நதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நொய்யல் ஆற்றிலே கரைப்பார்கள். அதில் இடப்படுகின்ற அந்த எலும்புகள் சில காலம் கழித்து வெண்கற்களாக மாறிவிடும் அப்படிங்கிறது அதிசயங்களிலெல்லாம் மிகப்பெரிய அதிசயமாக கருதப்படுகிறது.
இதை விட இன்னொரு சிறப்புங்க, எல்லாத்த விட மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த ஸ்தலத்தில் இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடியவங்க காதுகளில் சிவபெருமானே நமசிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசித்து தன்னுடைய திருவடி நிழலில் சேர்த்து கொள்வார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இங்கே இருக்கிற மக்கள் இறக்கும் தருவாயில் வலது காது மேலே இருக்கும்படி வைப்பார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம், ஒரு நம்பிக்கை, நம்முடைய நம்பிக்கை. சிவபெருமானுடைய
அருளால் இந்த அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல பல அற்புதங்களை கொண்ட கோவில். இந்த கோவிலில் சுவாமி தனி சன்னதியில், முருகப்பெருமான் தனி சன்னதியில் அம்மைக்கும் அப்பனுக்கும் இடையில் சோமாஸ்கந்த வடிவத்திலே காட்சி கொடுக்கிறார். இப்படி அநேகமான அற்புதங்கள் நிறைந்த ஒரு ஸ்தலம் பேரூர் பட்டீஸ்வரம் அப்படிங்கிற ஸ்தலம். இந்த பேரூர் பட்டீஸ்வரர் சுவாமிக்கு பட்டிநாதர், பட்டீஸ்வரர் அப்படிங்கிற பேர் இருக்குது. திருநாமம் சொல்லப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய ஸ்தலம், இங்கே இருக்கக்கூடிய கோவில் ரொம்ப ரொம்ப அற்புதமான கோவில். வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த கோவிலில் காலடி எடுத்து வைக்கணும். அப்படி வைப்பவர்களுக்கு அடுத்து பிறவி என்பதே கிடையாது அப்படிங்கிறது உறுதி. அதற்கு ஆதாரமாக நிற்கக்கூடியது பிறவாப்புளி. இங்கே திருவடி இங்கே காலடியை எடுத்து வைத்து சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு இரவாத புகழ் கிடைக்கும், நிலையான நிலைத்த புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறதும் உறுதியானது. அதற்கு ஆதாரமாக நிற்பது இரவா பனை. இப்படி அநேகமான அற்புதங்களை கொண்ட பேரூர் பட்டீஸ்வரரை வழிபட்டு சுவாமியுடைய திருவருளை பரிபூரணமாக பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இன்னொரு பதிவில் இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.